நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சத்துரு மோகன மை தயார் செய்வது எப்படி, அதை செய்து சத்துருக்களை மோகனமடையச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சத்துரு மோகன மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சென்னாயுருவி, பொன்னாங்கண்ணி, தூதுவளை, வெண்குன்றிமணி, சீதேவி செங்கழுநீர் ஆகிய இந்த அனைத்து மூலிகைகளையும் தசமி நாளில் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லிய பிறகு ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த மூலிகைகளை சர்வ சத்துரு மோகன மந்திரத்தை கூறிக்கொண்டே தொடர்ந்து 2 ஜாமம் கோடாசூரி மூலிகையின் சாற்றினை கலந்து நன்றாக கைவிடாமல் தொடர்ந்து அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். 2 ஜாமம் வரை அரைத்து மைப்பதம் வந்த பிறகு இந்த மையை எடுத்து வெள்ளி அல்லது செம்புச்சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தினமும் குறைந்தது 11 முறையாவது சத்ரு மோகன மந்திரத்தை இந்த மை இருக்கக்கூடிய இடத்தில் வைத்து சொல்லி முடித்து தூபதீபம் காட்டி வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து வரும் பொழுது இந்த சத்ரு மோகன மையானது அதிசக்தி வாய்ந்ததாக மாறி உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்துருக்கள் எவராக இருந்தாலும் இதை நீங்கள் நெற்றியில் வைத்து செல்லும் பொழுது உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே உங்களை எதிர்த்து எதுவும் பேசாமல், நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு மறுபேச்சு பேசாமல் உங்களை கண்ட மாத்திரத்திலேயே மோகனமாகி நிற்பார்கள். எதிரிகளை சத்துருக்களை மோகனமாகி நிற்கச் செய்யக்கூடிய, உங்கள் வேலைகளை எளிதாக செய்வதற்கு உதவக்கூடிய இந்த மையினை நாம் முதலில் சொன்ன சென்னாயுருவி, பொன்னாங்கண்ணி, தூதுவளை, வெண்குன்றிமணி மற்றும் சீதேவி செங்கழுநீர் ஆகிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி பலி கொடுத்து பறித்து எடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை கூறி அதன் பிறகு சத்ரு மோகன மந்திரத்தையும் சரியாக உச்சரித்து இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சத்ரு மோகனம் என்பது மிக எளிதாக ஆகிவிடும். இதை செய்து பார்த்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். சத்ரு மோகன மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.